கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் ஒரே இன்றைக்கு ஒரே டிராபிக்கா இருக்கு. ஏ ஏ மெத்தன என்ன மெத்தன என்ன சே, இன்றைக்கு வளமையை விட ஒரே ஒரே டிராபிக்கா இருக்கு. என்ன செய்யறது? ஏய் காரை காரை அங்க விட வேணாம், எங்களை எடுங்க. காரை எங்களை எடுங்க முதல்ல. கரையா கரையா போங்க, கரையா போங்க. மாத்தே மா இங்க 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 இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. என்ன நடு ரோட்ல என்ன செய்றீங்க? இப்படி வாங்க. ஏண்ட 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 ஏண்ட
யார் தங்கம் எடுக்கிறார்கள் எனக்கு. ஓம் ஓம் மணி வணக்கம். எங்க முடிஞ்சு அந்த அந்த கேஸில் பார்த்துட்டியா? எனக்கு இப்போ பார்லிமெண்ட் முடிஞ்சது. அது எங்கே கொழம்பு டவுனுக்கு தான். அதெல்லாம் அதெல்லாம் நான் வெட்டி ஆடிக்கொண்டு நான் வாரன். ஆ யோசிக்காத, நான் டிரைவ் பண்ண போகிறேன். கார் எடுத்துட்டேன். பாய், நான் போய் அடிக்கிறேன். அவனை அடிச்சோன் தே தே தேட். பார்லிமெண்டில் ஒரே பெம்பல் தான். எங்கண்ட தமிழாக்களோட எல்லாம் மோட எங்களப்பா. நான் தான் இதுக்குல்ல எல்லாம் என்ன நான் செய்யாதா? ம் இல்லை நிப்பாட்டுவோம்.
ஏ ஏ மெத்தன ஏண்ட ஏ ஏ ஏ எங்க இது மெத்தன ஏண்ட நே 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 ஏ தமிழ்
காரை பார்க் பண்ணுவோம். பார்க் பார்க் பண்ணி ஏ இவங்கள் யாரப்பா இத்தரங்களா கிடாக்கு. யார் இங்கே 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 மோட மோட்டு மோட்டு கதை கதைக்க கூடாது. விளங்குதா?
ஏ தமிழ் எங்க ஏ Parliament doctor யாரா இருந்தாலும் சரி, இங்க நிப்பாட்ட இயலாது.
நான் டாக்டர் டாக்டர் நான் parliament parliament member.
எவ்வளவு பிரச்சனை நடக்குது, எவ்வளவு டிராபிக்கா இருக்கு. எடுங்க எடுங்க முதல்.
இல்லை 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 இது இது இதில் நான் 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 நாங்கள் உள்ளே போகணும்.
ஏ
இங்கே பார்க் பண்ணாட்டி எங்கே பார்க்கணும் பார்க் பண்ணுறது நான் இது வந்து சிறப்புரிமை மீற நான் அப்படி செய்யல.
இங்க பார்க் பண்ண இயலாது. எடுங்க, தயவு செய்து கார் எடுங்க.
இல்லை நான் இதில் பார்க் பண்ணி போகிற போகிறேன்.
இங்க வேணாம், கார் எடுங்க.
பார்க் பண்ண பார்க் பண்ணி போகிற போகிறேன் நான்.
ஏ இது சரி வராது, இது பெரிய பிரச்சனையாகும். நிசங்க இங்க வாங்க.
இங்கே இங்கே வந்து தமிழருக்கு வந்து இங்கே நிரந்தரமான தீர்வு இல்லை. விளங்குதா?
ஐயா தமிழ் சிங்களம் இல்லை.
சரியா? நான் யார் தெரியுமா? விளங்குதா? டாக்டர்.
ஏ இதுல கார் பார்க் பண்ணல, எடுங்க முதல்ல.
இல்லை இல்லை கோலம் வந்தோன் இருக்குது. இல்லை நான் போக வேணும் போக வேணும்.
உங்களுக்கு சொல்றது விளங்கலையா? நிசங்க
அப்படி தான் இல்லை மோட்டு கதை இருக்காப்பா. மோட்டு கதைக்கிறீங்க.
ஏ ஏ ஏ இதுல நிப்பாட்ட வேணாம், எடுங்க முதல்ல கார் எடுங்க.
ஏய் கார் இதில் நிற்கும்.
சொல்றது விளங்கலையா உங்களுக்கு? எடுங்க முதல்ல கார் எடு.
நான் அங்கே போயிட்டு வரணும். சரி எனக்கு அலுவல் இருக்கு.
ஐயோ ஐயோ எங்க எடு எடுங்க காரை முதல்ல எடு.
இல்லை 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 இல்லை
இப்ப எடுத்து சரி வராது இது. எடுங்க.
என்ன அரெஸ்ட் பண்ண இப்படி என்ன இத்தனை நேரம் அரெஸ்ட் பண்ணீங்க? எனக்கு இது இது இதெல்லாம் இது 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 பெரிய விஷயம் இல்லை.
ஒரு ஒருக்கா சொன்ன விளங்காத உங்களுக்கு?
அது நீங்க அது தெரியும். நீங்கள் அது உங்கண்ட ஆட்சி அதிகாரம் தான் நீங்க நடக்குது. அதை பற்றி நான் பிரச்சனை இல்லை. அது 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 எங்களுக்கு தெரியும்.
அது என்ன அரெஸ்ட் பண்றது வந்து நான் நான் யாருன்னு தெரியாம அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறீங்க.
நடவுங்க.
இல்லை நீங்கள் மோடர்ன்று எங்களுக்கு தெரியும்.
நீங்க
நான் டாக்டர், நான் எவ்வளோ
ஐயே, நீங்க ஆறா இருந்தாலும் சரி, அதுல நிப்பாட்ட வேணான்னு சொன்னது உங்களுக்கு விளங்கலையா?
මම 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 සිංහල දන්නවා හරිද? මම ඩොක්ටර් කෙනා හරිද?
நடவுங்க முதல், கதை வேணா நடவுங்க.
இல்ல இல்ல මම මම ඩොක්ටරේ பார்லிமெண்ட்ல நிறைய பிரச்சனைகளை பற்றி நான் கதைக்கிறேன். ஏ மோட மோட
கதைக்க வேணாம் சரி, வேண் பிரச்சனை வரும்.
ஹரி, நான் நான் லோயரை கால் பண்ணுவேன் சரியா?
யாருக்கு வேணாலும் கால் பண்ணுங்க, எங்க கதைக்க இல்லாத.
பார்லிமெண்ட் மெம்பர் தேவையில்லா பிரச்சனை வரும் சரி.
ஐயே, நீங்க பார்லிமெண்ட் மெம்பர் யாரா வேணா இருங்க, நீங்க செய்தது பிள்ளை சரியா?
அதான் நீங்க உங்களோட இன இனத்தை இங்க காட்டுங்க. நான் ஒரு போராட்டம், நான் ஒரு என் அப்பா எனக்கா போராடுறாரு தெரியுமா? மக்களுக்கா, தமிழ் மக்களுக்கா போராடுறாரு அப்பா சரியா?
தேவையில்லாத கதை வேணாம், நீங்க செய்தது பிழை, அதுக்கு தான் உங்களை கைது செய்திருக்கு சரியா? இப்ப
அதுக்காக தெரியும் இவங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு கவர்மெண்ட் உடனே தான் நிப்பாட்டினது. அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை, அது பரவாயில்ல. இப்படி எத்தனை எனக்கு எனக்கு விலங்கு போட்டவங்க. ஓகே, பிரச்சனை இல்லை, பார்ப்போம். யாரு கோல் பண்ணலாம்? அவள் தங்கத்துக்கு கோல் பண்ணாலும் அவள் என்ன செய்யறாளோ தெரியல, அவள் எங்க நிக்கிறாளோ தெரியலையே. ம் இது சனம் பார்க்கும் டாக்டரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அது இப்ப எல்லாரும் தான் வெளியில ராஜான் இருப்பாங்க. அவங்களுக்கு கண்டென்ட் தானே இது. பார்ப்போம் இன்றைக்கு என்ன நடக்குதுன்னு. அப்படியே ஒரு பன்னெண்டு மணித்தியாலும் இருக்க நின்றா தான் கொஞ்சம் வெளியில பேச பேசுவாங்க. யாருக்கு அடிக்கிறது? ம் சரி, இவர் அடிச்சு பார்ப்போம். இங்கே உள்ள விட்டாச்சு லொக்க கலட்டுங்கோ கலட்டுங்கோ கலட்டுங்கோ. அது எங்களுக்கும் சட்டம் தெரியும், நாங்கள் சட்டம் படிச்சு நாங்கள் உள்ளே போட்டீங்களா என்னத்துக்கு ஹேண்ட்லோ கலட்டுங்க கலட்டுங்கோ.
ஏ ஐயே, ஹலோ, போன் எடுங்க, போன் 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 தாங்க, போனை தாங்க முதல்ல.
ஏன் நீ பேசாம இருப்ப? சட்டத்தினோட பேசுற உரிமை எங்களுக்கு இருக்கு சரியா?
உள்ள வரவா? இப்ப உள்ள வரவா?
இல்லை இல்லை இல்லை, நான் பேசுறேன் நான் பேசுறேன் நான் பேசுறேன் நான் பேசுறேன்.
போன் தாங்க, போனை தாங்க, போன் பாவிக்க இயலாது இங்க, போன் தாங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே. இல்லை இல்லை இல்லை, இப்போ போட்டல நான் நான் பேசுகிறேன் நான் பேசுகிறேன். ஹலோ வணக்கம் மாமா டாக்டர். ஓ ஓ ஓ ஓ மாமா, எஸ் நார்மல் கேஸ் ඒකයි. ඔව් ඔව් අරස් කරුවා ඒක පොලිසිය කොළඹ. ඔව් ඔව් දන්නවද ඒක? ආ හො හො ඒක අපේ තංගම කෙනා ඒක ලෝයර් කෙනා මම කතා කරන්න බෑ දැන්. ආ හරි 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 ඕකේ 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 ඕකේ.
ஓகே, அவங்களாம்டா உங்களுக்கு சரி. உண்மையா அவங்க நாட்டை காட்டி கொடுத்தான்னா போராடி எல்லாம் மீட்டான்னா உண்மையில அவங்களுக்கு சொன்னா சொன்னாதானப்பா. எங்கண்ட சும்மா அரசியல் வா சும்மா கத்துவாங்கப்பா, சும்மா தேசியம் தேசியம்னு சும்மா கத்துவாங்க. இப்போ அவங்கெல்லாம் இங்கே கொழும்புல அவங்கெல்லாம் சரி, அவங்கெல்லாம் வந்து வெயில் எடுப்பாங்க பார்ப்போம்.
டாக்டர் கால் பண்ணியிருக்கிறார், அவரை அரெஸ்ட் பண்ணி இருக்கிறாங்களே என்ன? ஓஹோ, ஏ அவருன்னு சொன்னா இப்போ அதாவது ஆ வணக்கம் என்னன்னு சொன்னா டாக்டரை அரெஸ்ட் பண்ணி இருக்கிறதானே?
ஆ
ஓ ஏ ஏன் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க?
ஆ சார், டிராஃபிக் கார் பார்க் வந்து நோ பார்க்கிங்.
ஓ ஓ நோ பார்க்கிங்க.
ஆ
ஆ சரி, இருந்தாலும் அவர் பார்லிமெண்ட் மெம்பர், அதாவது எம்பி.
சரி சார், இருந்தாலும் பிழைதானே.
ஓ ஓ பிள்ளைதான் பிள்ளைதான் இருந்தாலும் சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு நீங்கள் தான் கொடுக்க வேணும். இருந்தாலும் இப்படி அவங்கள அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் உள்ளே போடுறது பண்ணுறது சரியான ஒரு பிள்ளையான ஒரு விஷயமா இருக்கலாம். நீங்க சட்டத்தை பொறுத்த வரைக்கும் சரி நல்ல விஷயம் செய்யறீங்க, ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் பதவியில பாருங்க என்ன.
எங்களுக்கு எங்க எங்களுக்கு சொன்னது தான் சார் செய்தோம்.
ஓ ஓ ஓ ஓ நல்ல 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 விஷயம் நல்ல விஷயம். இருந்தாலும் சில விஷயங்களை அவதானிக்க வேணும்.
ஆ ஆ பார்க்கலாம்.
அவரை பார்க்கலாம் தானே? ஓ ஓ வா.
எவள் வந்தாலும் அதனை பின்னும் முன்னும் ஓடி திரிஞ்சு கதைச்சு பேசி எடுப்பாள். சே, எங்கே பார்த்தாலும் அடிச்சுன்னா அவனும் வர இல்லை. என்றாலும் நான் சும்மா இடக்கடை இப்படி ஒரு விஷயங்களை கொடுத்தா தான் இவங்களே பிரச்சனை கொஞ்சம் அலுப்பா கொடுப்போம். ஏய் செயலர், ஏ செயலர், ஏ ஏ பாத்ரூம் பாத்ரூம் தாண்டா வேண்டா, ஏ வேண்டா ஏ சிறப்புரிமை இருக்கு சரிதானே?
ஏ
இப்படி நீங்க கொண்டு வந்தா இங்க எல்லாம் இதண்டு செய்ய முடியாது. அவன் டாக்டர் ஹரித, ஏ
ஹாய், இது உங்க வீடோ பார்லிமெண்டோ கிடையாது, சரிதானே? விளங்குதா உங்களுக்கு?
எங்களுக்கு நீங்க மரியாதை தந்து தரணும் சரிதானே? இது நாளைக்கு பிறகு பிரச்சனை பாராளுமன்றத்துல பெரிய பிரச்சனையை கொண்டு வருவேன்.
நாங்க பார்க்காத பிரச்சனை இல்லை, சரி.
இந்த பிரச்சனை எல்லாம் எனக்கு தேவையில்லை சரிதானே? நாங்க வந்து ஏய் நான் தமிழன்டா, தமிழன் நான், இதுல நான் தமிழன், இதுலயும் தான் சாக தயார் சரியா?
உங்களுக்கு சொல்றது விளங்கலையா? தமிழ்ல தான் நானும் சொல்றேன், உங்களுக்கு விளங்கலையா?
இதுலயும் என்ற உயிரை விட நான் தயார்.
இது உங்க பார்லிமெண்ட்ல கத்துறது போல இங்க கத்த வேணாம், சரி?
ஏய் இது எங்களை விரட்டலா சரிதானே? சட்டம் நமக்கு தெரியும், சட்டம் எங்களுக்கு தெரியும், சட்டம் சரியா?
கொஞ்ச நேரம் சும்மா இருங்க,
எங்களுக்கு நீங்க எங்களுக்கு நீங்க ஒரு கதையும் இருக்கிற இப்ப வருவாங்க சரிதானே? இப்ப வந்து கொண்டு போவாங்க சரியா?
சத்தம் போட வேணாம் சார். விளங்குதா உங்களுக்கு? தமிழ்ல தானே சொல்றேன்னா புரியலையா உங்களுக்கு?
மோ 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 மோடைய கதை என்னோட கதைக்கு தேவையில்லை சரியா?
என்ன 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 கதைக்கிறீங்க முதல்ல?
I am graduate, I am master degree, I am doctor,
நிசங்க
double M A masters.
நீங்க சார், நீங்க என்ன வேணா படிச்சிருங்க, ஆனா நீங்க செய்தது பிள்ளை, அதுக்குதான் உங்களை உள்ள வச்சிருக்கோம். கொஞ்ச நேரம் சும்மா இருங்க, சரி?
என்னப்பா ஜெயிலுக்குள்ள ஒரு ஃபேன் இல்லையா இப்படி வேர்க்குது? ஆ
ஜெயிலுக்குள்ள ஃபேன் கேட்பீங்களா நீங்க?
சே
கொஞ்ச நேரம் பேசாம இருங்க, சரி?
வர வர
எப்படி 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 சுகமா இருக்கிறீங்க?
ஆய்போவான் ஓ ஆய்போவான் ஆய்போவான் ஏ மாத்த ஆய்போவான்.
ஓகே ஓகே, ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை. இருங்க பாரு.
ඕ ඕකේ.
வணக்கம் டாக்டர். வணக்கம் சார். என்ன மாதிரி நான் இப்போதான் அறிஞ்சு.
මම දන්නවනේ මම කෝල් ගත්තා.
ஓ ஓ ஓ அதான் அதான் நான் இப்போ எல்லாம் எங்களோட அப்பாவோட எல்லாம் காய்ச்சிட்டு தான் வந்துருக்கிறேன்.
දන්නවා.
வந்தது பரவ பரவாயில்ல. நான் போய் எங்களுக்கு நல்லா சொல்லியிருக்கிறேன். சில விஷயங்களை வந்து நல்லா ஆராயணும் என்ன. அப்போ நாங்கள் கேள்விப்பட்ட உடனே உடனே ஓடி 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 வந்துட்டேன். நான் சரியில்லை தானே.
ලොක්කර
ஓ என்ன சொன்னா சார் சார் லோக்கமே
ஆ නෑ නෑ සර්, இந்த இவ நாங்க கேஸ் ஃபைல் பண்ணியாச்சு.
ஓ ஓ
ஸோ திற திறக்க இயலாது.
ඒ මෝඩ මේම තමයි ප්‍රශ්නේ ඒක දන්නවනේ මම ඔයාගේ ආදර කරනවා ඒක දන්නවනේ මෙයාට ඕපන්
இல்லை ஓ ஓ
නෑ නෑ නෑ
කරන්න කියලා.
ஒரு பிரச்சனை இல்லை. நாங்கள் எல்லாம் மேலிடத்துல காய்ச்சிட்டோம். நீங்க அதான் தரவங்க தரவங்க சார்.
இருங்க நீங்க சார்.
ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லையே. நீங்க தரவங்க, நாங்கள் எல்லாம் மேலிடமெல்லாம் காய்ச்சிட்டு வந்திருக்கிறோம்.
இல்லை சார், சாரி சாரி.
பிரச்சனை இல்லை, நாங்கள் பார்க்குறோம்.
எங்களுக்கு தான் சார் பிரச்சனை வரும், வேண்டாம்.
ஓ ஓ ஓ சரி சரி.
ஏய்
நான் இப்படி எத்தனை பிரச்சனையை பார்த்தேன்.
என்ன சொன்னா டாக்டர் எப்படி
மக்களுக்காக கதைக்கிற ஒரு அரசியல்வாதி நான் தான்.
ஒரு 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 பிரச்சனையும் இல்லை, எல்லாம் சரியா வந்துடும்.
நீங்க இருங்க, பேசாம இருங்க முதல்.
சரி, அவருக்கு மேல இருந்து இன்னொரு ஆர்டர் பெறணும் அவர் திறக்கிறதுக்கு. அது பிரச்சனை இல்லை, அது அவங்க ஒன்றும் செய்யல தானே. அவ இருந்தாலும் சில பிரச்சனைகள் இருக்கு தானே. நாங்கள் வெளியில இருக்கிறது, நிப்பாட்டுறது, போறது. ஆனா அவங்க பார்க்கல, ஆறு பேர் ரெண்டு பார்க்கல. ஆனா மக்களுக்காக ஒருத்தர் வந்து கூட்டத்தை காய்ச்சி கொண்டு இருக்கிறாருன்னு சொன்னா நாங்கள் அவருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேணும், தெரிந்தானே.
சரி சார், ஆனா அவங்க செஞ்சது பிழை இல்லை.
நான் எங்கிற ஓ பிள்ளை பிள்ளைதான் பிள்ளைதான் சரி. ஆனா அவர் வந்து மக
நீ இருங்க, பேசாம இருங்க முதல்.
டாக்டர் கொஞ்சம் பேசாருங்க. என்னன்னு சொன்னா அப்ப நாங்க வந்து அப்பாவோட காய்ச்சிருக்கிறேன். இனி வந்து நாங்கள் வந்து உங்களை வந்து கூடுதலாக வந்து நாங்க உங்களோட மிளக்கிறதுக்காக சில விஷயங்களை வந்து நாங்க உங்களோட செய்கிறதுக்காக நாங்க நிக்கிறோம். பிரச்சனை இல்லை.
நான் எப்பவும் வந்து தமிழ் மக்களுக்கு உண்மையா இருக்கிற மாதிரி உங்களுக்கு உண்மையா இருப்பேன்.
ஓ ஓ
உங்களோட அப்பா உங்களோட உங்களோட தந்தை வந்து எனக்கு ஒரு நீங்கள் எனக்கு ஒரு அப்பா போன்றவர்.
ஓ ஆ அதான் அதான் ஓ ஓ ஓ ஓ ஆ அது அது அந்த மாதிரி தான்.
ராஜ தாத்தா வகை மோயா தாத்தா ரிலீஸ் කරන්න පුළුවන් නේ. රිලීස් කරන්න.
ஓ ஓ அந்த அந்த மாதிரி பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
මෙයාට කියන මෙයාට කියන අවුල නෑ. ඊ ඇවිල්ලා කතා කරන්නේ.
நீங்க
ඒ வெளியே வந்து கதைக்கு.
சார்
வெளியே வரையில அது சொல்றது விளங்கலையா உங்களுக்கு? இருங்க
நீங்க போய் ஸ்ட்ரெஸ் பண்ண தேவையில்லை. ஆனா நாங்க வந்து மேல இருந்து காய்ச்சிருக்கிறோம், ஜெயிலரோட காய்ச்சிருக்கிறோம், பிரச்சனை இல்லை.
சார்,
நீங்க நீங்க உங்க பிரச்சனை இல்லை, அவரை வெளியில விடுங்க, வெளியில விடுங்க, வெளியில வெளியில விடுங்க, வெளியில விடுங்க.
விடையில அது சரியா விடையிலாது.
சரி, ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்க எல்லாம் மேலிடத்துல எல்லாம் காய்ச்சிருக்கிறோம். எங்களுக்கு அரசியலுக்கு அவர் எங்களுக்கு கட்டாயம் வேணும். என்ன சொன்னா நாங்கள் இந்த ஆட்சியில வந்து நாங்கள் நிறைய சில விஷயங்களை வந்து நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம். சரி, எங்களுக்கு அப்படியான ஒரு துடிப்பான அரசியல்வாதிகள் வேணும். அவங்கள வெளியில விடுங்க. அவங்கள இந்த கோலத்துல எங்களால பார்க்க இல்லாம இருக்குது.
சரி சார், என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்க தான் பொறுப்பு.
ஒரு திறந்து விடுங்க. அது எங்க அப்பா இருக்கிறாரு, எங்க சித்தப்பா இருக்கிறாரு, மாமா இருக்கிறாரு, எல்லாரும் பார்ப்பாங்க. நீங்க வாங்க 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 சார், வெளியில வாங்க.
Thank you thank you thank you.
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. Okay okay.
මම ප්‍රශ්නේ දන්නවා
இதே மாதிரி எங்கட நட்பு வந்து இனி தெரியும் தானே.
இல்லை, நான் நான் உங்களுக்கு எப்ப நான் நான் உங்களை பற்றி விமர்சிப்பேன். உங்களை நான் நான் தமிழ் மக்களுக்காக நான் நீங்கள் போராட்டங்களை செய்த தமிழ் விலங்கு தான்.
ஓ ஓ அது அரசியல். ஓ
நான் நான் போராட்டங்கள் செய்தது, நீங்கள் எங்களை அழிச்சதெல்லாம் இருக்கு.
ஓ ஓ
ஆனா நான் உங்களோட நட்பா இருப்பேன்.
அரசியல் அரசியல் என்பது வேறு, உணர்வுகள் என்றது வேறு தானே.
டாக்டர்,
இருந்தாலும் நாங்கள் வந்து இன்னொரு விஷயம் வந்து நாங்கள் என்ன சொன்னா, நீங்கள் மக்களுடைய பொது பிரச்சனைகளை வந்து நீங்க கூட கதைச்சு கொண்டிருக்கிறீங்க.
நீங்க எனக்கு தாத்தா, அப்பா அப்பா மாதிரி அப்பா மாதிரி.
ஓ ஓ அப்ப அதால எங்களுக்கு எங்கட ஓ
ஆனா நான் விசுவாசமா இருப்பேன். நீங்க என்ன சொன்னாலும் உங்களுக்காக நான் செய்வேன்.
ஓ எங்கட கட்சிக்காரர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, உங்களை வந்து நாங்கள் வந்து ஒரு மக்களுடைய பிரச்சனையை கதைக்கிறதால, பொதுப்படையா கதைக்கிறதால வந்து நாங்கள் வந்து உங்களை ஒரு எதிர்கட்சி தலைவரா வந்து ஒரு நிர்மாணிக்கிறதுக்கான ஒரு ஒரு முடிவுகளும் எங்கள்கிட்ட இருக்குது.
ஏற்கனவே சொல்லப்பட்டதுதான்.
ஓ
இப்ப நான் முதலமைச்சர் தேர்தல் வரப்போகுது.
ஓ
North Northern Provincial council election elected.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அப்ப இனி நாங்க கூடுதலா வந்து நாங்க தமிழ் மக்கள் மீது நாங்கள் கூடுதலான ஒரு கரிசனையோட இருக்கிறோம். அது வந்து
இதெல்லாம் இந்த பப்ளிக்ல போடாதீங்கோ.
ஓ இல்ல
அதே போட அவர் தானே
ஏய்
நல்லா
வீடியோ எடுக்கிறாங்க, அதை நிப்பாட்டுங்க.
இருங்க நீங்க.
ஏ உள்ளுக்கு நல்லா வச்சு அவங்கள அடிச்சிருக்கிறாங்களே எல்லாம்.
ஏய் வீடியோ வீடியோ எடுக்க வேணாம். சரி
அது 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 இனக்கொட்டை
வீடியோ எடுக்காதீங்க.
ஆ சரி, ஓகே ஓகே, பரவாயில்லை.
இசங்க அவங்கள பாருங்க.
இனி நாங்க வந்து ஒரு இனி வந்து நாங்க கூடுதலா வந்து நாங்கள் ஒற்றுமையா வந்து தமிழ் மக்களுக்கு வந்து நாங்க சேவை செய்ய காத்திருக்கிறோம் உங்களூடாக.
இல்ல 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 நான் நான் வந்து உங்களை வந்து பிள்ளை சொல்ல மாட்டேன். சொல்லுவாங்க, நீங்கள் இந்த யுத்தத்தை வந்து கடைசியா முடிவு பண்ணுங்க.
ஓஹோ ம் ஓ
யுத்தம் இப்ப நான் யுத்தம் முடிஞ்சதுன்னு கத்துறோம், எனவே இறந்தன்னு கத்து.
ஓ
ஆனா யுத்தம் முடிஞ்சது வந்து எங்களுக்கு உண்மையிலே சாதகம் தான்.
ஓ ஒரு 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 அமைதியான ஒரு அமைதியான ஒரு நாடொன்றை வந்து நாங்கள்லாம் உருவாக்கினது, எங்கிற அப்பாக்கள்லாம் உருவாக்கினது.
ஏன்னா அமைதியா இல்லை, அதாவது பார்த்தா நம்ம ரெஸ்பெக்ட் ரெஸ்பெக்ட்
இப்ப வந்து தாங்கள் தாங்கள் தான் உருவாக்கினு சொல்லி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அதுகள் இல்லை தானே.
இல்ல அது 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 நான் இப்ப இது புதுசா வந்தவதான் கத்தினா මම කිව්වා ඔල්රෙඩි මම කිව්වා මේ තමයි ප්‍රශ්නේ.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
හරිද? මම පාර්ලිමේන්තු ස්පීච් එක බලවත් නේ.
ஓ அடு அடுத்தது வந்து உங்களுடைய பதவிகள் வந்து அடுத்தடுத்த ரீதியில வந்து இன்னும் உயர வேணும்.
இல்ல
நீங்க வெளியில வர வேணும். நீங்கள் உள்ளுக்கு இருக்கிற ஆள் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் எல்லாம் கழிச்சுக்கிறேன் தம்பி இல்லை, ஓகே தானே, பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஓ ஓகே சார்.
நீ என்ன சரி, ஓகே
ඕකේ අසං කරලා මම යනවා. හරි හරි
වැඩේ හරි ඕකේ.
ஓகே ஓகே எல்லாம் கழிச்சாச்சு தானே.
යා.
சரி சார், நீங்க வீட்டு வீட்டுக்கு போங்க, நீங்க உங்களோட வேலையை பாருங்க. ஓகே, இப்போ பார்லிமெண்ட்ல சந்திப்பேன் சார். ஓகே ஓகே நண்பன், ஓகே வாங்க.
යා. Good good.
ඉසංග
அப்பா வந்து துரோகம் செய்தாலும் கூட ஆனா பிளைன் கொள்றான் அவ்வளோ. நாட்டை நடந்ததுதான் அது தெற்கில வந்து அப்படி மாறி கதைக்கிறதான். அப்படி கோம ஏ ஏ බතුර අරන්න අරගන්න.
ආ දී போலாம் போலாம்.
ඒ වෙලාන්න.
டேய் இசங்க பாத்ரூம்.
நான் வேணும்தான் சொல்லிவிட்டதும் சரியா.